அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பௌர்ணமி தினம் வருகின்ற 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் திங்கட்கிழமை வருகிறது. இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமி தினத்தை காட்டிலும் மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலவானது நீல நிறத்தில் காட்சியளிக்கும். நீல நிறத்தில் பிரகாசமாக மிகப்பெரிய அளவில் தென்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி தென்படக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நீல நிறத்தில் காட்சியளிக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, அதிர்ஷ்டத்தை தருமா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை சந்திப்பாங்க, என்ன மாதிரியான சாதகமான நிலைகள் எந்தெந்த விஷயங்களில் உருவாகும், இப்படி பல தகவலையும் பலதரப்பட்ட விஷயங்களை ஏற்படக்கூடிய பலன்களையும் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெற போகிறதுங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் சார்ந்த துறையில் அதிக வளர்ச்சிகள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. வேலை புதிய வாய்ப்புகள் அமைய பெறும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். வணிகத்தில் புதிய யுத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் பெறலாம். ஆரோக்கியம் முன்னேற்றம் தரக்கூடியதாகவே இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பணம் சம்பாதிக்கிறது தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதே சமயம் உங்களினுடைய செலவுகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் கிடைக்கப்பெறலாம். வேலையில் உங்களின் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். உங்களின் நிதி நிலை அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை துணையிடம் இருந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியதும் அவசியங்க. உங்களினுடைய ஆரோக்கியம் ஓரளவிற்கு மேம்பட்டு காணப்படலாம். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டமோ அதில் ஒரு விதமான வளர்ச்சியையும் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். வேலை தொடர்பான சில கடினமான சூழல் ஒரு சில நேரங்களில் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுவது அவசியமாகிறது. வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எப்பேற்பட்ட கடினமான நிலைகள் சூழ்நிலைகள் உருவானாலும் நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ப சுற்றுலா செல்ல வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆரோக்கியத்தில் சற்று குறைவு ஏற்படலாம். அதே மாதிரி சூரிய பகவானுடைய அமைப்பானது உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் சில தோல்விகளை நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். இதனால் மன அழுத்தத்திற்கு ஆளாகவும் நேரிடும். வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் போட்டிகளை சந்திக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. சரியான திட்டமிடலுடன் செயல்பட பாருங்க. உங்களினுடைய வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. சரியான திட்டமிடலுடன் செலவுகளை செய்ய பாருங்க. குடும்ப உறவுல சில மனஸ்தாபங்களை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி நீங்கள் பல விதத்தில் நற்பலன்களையும் உறுதியான மனநிலை அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயத்தில் உங்களுடைய கடின உழைப்பிற்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. வேலையில் பதவி உயர்வு பெற வாய்ப்பு இருக்குது. உங்களினுடைய நிதிநிலை மேம்படுவதற்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்கிறது. உங்களின் லாபமும் சேமிப்பும் அதிகரிக்கலாம். குடும்ப உறவில் நல்லுறவை பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாது.
அதே சமயம் இந்த காலம் பார்த்திங்க அப்படின்னா எதிர்பார்த்த வகையில் பல ஆதாயமான விஷயங்கள் நடக்கலாம். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண முடியும். இருந்தாலும் எந்த துறையில் அதிக போட்டியையும் எதிர்கொள்ள நேரிடலாம். உங்களினுடைய மதிப்பு அதிகரித்தாலும் பண விஷயத்தில் சிறு நஷ்டத்தையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கவனமாக செயல்பட பாருங்க. உறவுகள் விஷயத்தில் வெட்டு கொடுத்து செல்வதும் மென்மையை கையாள்வதும் அவசியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஆதாயமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைந்து அதிர்ஷ்டசாலியாக உணர்வீங்க. தொழில் வாணிகத்தில் நல்ல லாபத்தை பெறுவீங்க. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஆதரவையும் பெறுவீங்க. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு கணக்கால் தோள்பட்டையில் சற்று வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி சிலருக்கு வேலை இழப்பு, வேலையில திருப்தியின்மை போன்றவை நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் முயற்சியும் கடின உழைப்பும் தேவைங்க. வேலையில் இருக்கிறவங்க தங்களினுடைய வேலையில் நீடிக்க முயற்சி பண்ணுங்க. பண விஷயத்தில் சரியான திட்டமிடல் இல்லை அப்படின்னா பெரிய இழப்பை சந்திக்க நேரிடலாம். கவனமாக செயல்படுவது உத்தமம். குடும்ப உறவில் வாழ்க்கை துணையுடன் நல்ல மதிப்பு மரியாதை அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற ஈகோ பிரச்சனையை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக நல் ஆதரவை பெறலாம். வேலை தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. வணிகத்தில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் பெறலாம். பண பரிவர்த்தனைகளை கட்டுப்பாடும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பணம் தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டசாலியாக உணர்வீங்க. திருமண உறவில் நல்ல புரிதல் இருக்கும். குடும்ப உறவுகளை அனுசரித்து போங்க. ஆரோக்கியத்தில் மேன்மையும் புதிய உற்சாகமும் தென்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையுமே சற்று கவனமாகவும் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வணிகத்தில் போட்டியை எதிர்கொள்ள நேரிடும். இருந்தாலும் அச்சப்படாமல் உங்களினுடைய முயற்சியில் கவனமாக கவனத்தை செலுத்தி செயல்படுங்க. அனைத்துமே நன்மையாகவே முடியும். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் வாங்குறத தவிர்ப்பது அவசியம். குடும்ப உறவில் சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. காதலில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தில் மேன்மை உண்டாக பெறும். அதே மாதிரி உங்களினுடைய நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக சாதகமான பலனும் வெற்றியும் கிடைக்க வாய்ப்பிருக்கு. வேலை தொழில் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் கொஞ்சம் கவனமாக எடுப்பது அவசியம். அதே மாதிரி தொழில் தொடர்பாகவோ உத்தியோகம் தொடர்பாகவோ குடும்பம் சார்ந்த உங்களுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காகவோ பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் மூலமாக புதிய வாய்ப்புகளும் அனுகூல பலன்களையும் ஒரு சிலர் பெறுவீங்க. வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் புதுமையை புகுத்தி லாபத்தை பெற வாய்ப்புகள் இருக்குது. அதிக பணத்தை சம்பாதிக்க முடியும். இருந்தாலும் சேமிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப உறவில் ஈகோவை கைவிடுவது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்கள் மனக்கவலையை ஏற்படுத்தலாம். உடல் நலனில் உணவு விஷயத்தில் சற்று அக்கறையாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்க. சிலருக்கு கால் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது.